அன்புள்ள ரிஷபராசி அன்பர்களே வணக்கம். ரிஷபராசினருக்கு ஏப்ரல் மாத ராசி பலன்கள். ரிஷபராசினருக்கு ஜென்ம ராசியில் குரு, இரண்டில் செவ்வாய், ஐந்தில் கேது, பத்தாம் இடத்தில் புதன், லாபஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு. ஆக மாத தொடக்கத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றும் வக்கரம் பெற்றும் இருக்கிறார். அதே நேரத்தில் லாபாதிபதி குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் உள்ளனர். தடைப்பட்ட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தன வரவு திருப்திகரமாக இருக்கும். நினைத்த காரியங்களை நினைத்த நேரத்தில் செயலாற்றலாம். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து மகிழ்விக்கும். என்ன இருந்தாலும் ஜென்ம குருவின் ஆதிக்கம் தொடர்கிறது. மே பதினான்காம் தேதி வரை சற்று பொறுமை தேவை. மீனராசியில் புதன் நீச்சம் பெறுகிறார். அதன் பிறகு வக்கரம் பெறுகிறார். ராசிக்கு இரண்டு ஐந்து இடங்களுக்கு அதிபதியான புதன் தன பஞ்சமாதிபதி வலிமை இழப்பது அவ்வளவு நல்லதல்ல. பொருளாதார பற்றாக்குறை ஏற்படும். என்றாலும் எதையும் சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் எதிர்பாராத மாற்றம் கிடைக்கும். கும்பராசிக்கு வக்கர இயக்கத்தில் புதன் செல்கிறார். பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு புதன் வருவது யோகம்தான். தனாதிபதியான புதன் தொழில் ஸ்தானத்துக்கு வருவதால் தொழில் வளர்ச்சி திருப்தி தரும். குறுக்கீடு அனைத்தும் அகலும். புதிய தொழில் தொடங்கும் சிந்தனை மேலோங்கும். தொழிலுக்கு மேலும் முதலீடு செய்ய நினைத்தவர்கள் உதவி ஆதரவு தக்க சமயத்தில் கிடைக்கும். பழைய கூட்டாளிகளை விலக்கிவிட்டு புதிய கூட்டாளிகள் வந்து இணைவர். உத்தியோகத்தில் சம்பள உயர்வு உண்டு. மீனராசியில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் குருவோடு பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கும் ஆறாம் இடத்துக்கும் அதிபதியானவர் வக்கரம் பெறுவது நன்மைதான். எதிரிகளின் பலம் குறையும். இடையூறு சக்திகள் தாமாக விலகும். கல்யாணம், கலை திறப்பு விழா, கட்டட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அரசியல் களத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரலாம். பங்குனி இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய் பகவான் கடக ராசியில் நீச்சம் அடைகிறார். அவர் உங்கள் ராசிக்கு ஏழு பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியானவர். நீச்சம் பெறும் இந்த நேரத்தில் குடும்ப பிரச்சனை தலை தூக்கும். கொடுக்கல் வாங்கலில் தடுமாற்றங்கள் உண்டாகலாம். யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, வாங்கவும் கூடாது, ஜாமீன் பொறுப்பு தரக்கூடாது. எதிர்மறை சிந்தனைகளை தவிர்க்க வேண்டிய நேரம் இது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புது முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் பிரச்சனைகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு உண்டு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை.
ஆக ரிஷப ராசினருக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு சனி பகவான் லாபஸ்தானம் செல்கிறார். நன்மைகள் அதிகரிக்கும். கோயிலுக்கு சென்றால் சுக்கிரனை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.